Good morning friends. இது நாள் வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ என்ன சொல்ல சொல்கிறேன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒவ்வொரு பெண்களுக்குமே ஒரு ஒரு ஆசை இருக்கும். தன்னோட ஹஸ்பண்ட் வந்து இப்படிலாம் நம்மக்கிட்ட இருக்கணும், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்மளுக்கு சந்தோஷமாக, பெண்களை இப்படிலாம் இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். ஒவ்வொரு பெண்களுக்குமே ஒவ்வொரு ஆசை இருக்கும்ல. அதே மாதிரி தான் தன்னோட ஹஸ்பண்ட் வந்து எப்படிலாம் இருக்கணும், எப்படி இருந்தால் ஒய்ஃப் வந்து சந்தோஷப்படுவாங்க, குடும்பத்தில் பிரச்சனை வராமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து என்னன்னா எப்பயுமே பொண்டாட்டி வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். அதாவது படி திடீர்னு பேசக்கூடாது, சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு உண்மையாக இருக்கணும். உண்மை எந்த ஒரு விஷயத்துலையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கக்கூடாது. ஒரு ஒய்ஃபு தானே, ஒய்ஃப்கிட்ட எதனாலும் ப எந்த அதாவது என்ன வேணாலும் நடக்கலாம். அதை வந்து உண்மையாக நேர்மையாக நம்ம வந்து சொல்லிட்டோம்னா அவங்களுக்கும் பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்மக்கிட்ட வந்து நேர்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே எந்த ஒரு தவறான நம்ம எந்த ஒரு தவறான எண்ணமும் தோணாது, சரிங்களா? நீங்கள் யார் என்ன சொன்னாலுமே, ஏன் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க, என்கிட்ட உண்மையாக இருக்காங்க, நேர்மையாக இருக்காங்க, நான் வந்து நீ யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க என்ன சொன்னாலும் அவங்களுக்குள்ள அந்த இந்த உங்களை பற்றி தவறான எண்ணம் வந்து வரவே வராது. அதனால் ஒய்ஃப்கிட்ட எப்படி இருக்குங்க, உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். அதுதான் எல்லா பெண்களுமே விரும்புவாங்க, சரிங்களா? அது வெளிப்படையாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து வெளிப்படையாக பேசணும், எதையுமே மறைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒய்ஃப்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா அவங்க அவங்கள்ட்ட சொ சொன்னீங்கன்னா அவங்களும் உங்களுக்கு மனசு கஷ்ட கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அவங்ககிட்ட சொன்னால் அவங்களும் ஏதாவது ஆறுதலாக பேசுவாங்க. நீங்கள் கஷ்டமாக இருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஆறுதலாக ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, செய்வாங்க. உங்களுக்கும் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், சரிங்களா? எதையுமே மறைக்காதீங்க. உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒய்ஃப்கிட்ட இருங்க. மற்ற யார்கிட்ட எப்படி இருந்தாலும் சரி, அப்போ தான் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து எதையுமே இப்போ தன் ஒய்ஃப் இருக்கா அப்படின்னா, இப்போ வந்து ஒய்ஃப் வந்து வெளியே வேறு வீட்டிலேருந்து வந்தவங்க தான், அதை வந்து நீங்கள் முழுசாக தன்னோட ஒய்ஃபு, அதாவது நான் நம்மக்குள் நம் நான் இருக்கிறேன்னா எனக்கு அடுத்து என் ஒய்ஃபு தான் அப்படின்னு முழுசாக நீங்கள் அவங்கள வந்து ஒய்ஃபாக ஏற்றுக்கணும், சரிங்களா? சும்மா கல்யாணம் பண்ணிட்டேன், வச்சுருக்கேன், அது அப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்ட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் மனசு கஷ்டமாக கஷ்டப்படும், சரிங்களா? அதனால் நீங்கள் முழுசாக ம அதாவது உங்கள் ஒய்ஃபை மனசார ஏற்றுக்கணும். இது என்னோடய ஒய்ஃபு, எனக்கு நான் தான் பார்த்துக்கணும், என் ஒய்ஃபுக்கு என்ன தேவையோ அதை நான் தான் செய்யணும், என் ஒய்ஃபு நான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்காம எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுக்காம முழுசாக ஏற்றுக்கணும், சரிங்களா? அதை வந்து அவங்க அதனால குடும்பத்தில் வந்து அன்பு பாசம் அதிகமாக, நீங்கள் அவங்கக்கிட்ட இருக்கிறத பொறுத்து தான் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். அவங்களும் உங்கள் மேலே அன்பு அன்பு பாசத்தோடு இருப்பாங்க, சரிங்களா? அடுத்து வந்து இப்போ ஏதாவது தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மனசார ஒய்ஃப்கிட்ட சரி நான் இதை தெரியாமல் பண்ணிட்டேன், இதை மன்னிச்சிரு, இதை கூட பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டு மன்னிப்பு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சிடும். இல்லை நான் அப்படி நான் கேட்க மாட்டேன், பிடிவாதமாக நான் பண்ணவே இல்லை அப்படி இப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில வந்து பிரச்சனை தான் அதிகமாகும், அன்பு எது இருக்கவே இருக்காது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்பிக்கையாக இருங்க, எல்லா விஷயத்துலையும் உண்மையாக இருங்க. அவங்கள மனசார ஏற்றுக்கிட்டு அவங்க சொல்கிற விஷயத்த கொஞ்சமாவது பொறுமையாக கேட்கணும், சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து ஒவ்வொரு பெண்களுக்கும் எப்படின்னா தன்னோட ஹஸ்பண்ட் வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், அதுக்கு நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதான் வாழ்க்கையில் சாதிக்கக்கூடியவங்க வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்துலையும். அப்படிங்கிறபோது நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும். இப்போ இப்போ வாழ்க்கை வாழ்கிறது வந்து ஏதாவது ஒன்று சாதிச்சாதான் நம்ம வந்து மற்றவங்க முன்னாடி பெருமையாகவும் ந நல்லாவும் இருக்க முடியும். எது நான் இருந்தேன், வாழ்ந்தேன், சாப்பிட்டேன் அப்படின்ட்டு போகாமல் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், சாதிக்கிற மாதிரி மனப்பான்மை வளர்த்துக்கணும், சரிங்களா? அப்போ தான் அது வந்து எல்லா பெண்களுக்கும் பிடிக்கக்கூடியது தனி, சரிங்களா? அடுத்து வந்து ஒவ்வொரு உணர்வுகள், கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், சந்தோஷம், துக்கம், வருத்தம், விரக்தி எல்லாமே இருக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ளே இருக்கிறத தன்னோட ஒய்ஃபுக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள், அதை சொல்லுங்கள், இப்படிலாம் இருக்குது, இப்படிலாம் கஷ்டமாக இருக்குது, சந்தோஷத்தையும் ப சொல்லுங்கள். அதாவது துக்கமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் எதனாலும் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்களும் ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நீங்கள் எதையுமே சொல்லாமல் வெளியில் இருக்க கோ கோவத்தை பூரா வந்து வீட்டில் காட் காட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு என்ன கோவம்னே தெரியாது, அவங்க மேலே காட்டுவீங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. அதனால அவங்க ஒன்று பேச நீங்கள் ஒன்று பேச பெரிய பிரச்சனை ஆகும், சரிங்களா? உங்களுக்கு க எதாக இருந்தாலும் வந்து வீட்டில் இருக்க ஒய்ஃப்கிட்ட சொல்லுங்கள், கஷ்டமாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதே மாதிரி சந்தோஷமாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கோங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, சரிங்களா? அவங்களோட உணர்ச்சிகளை உணர்வுகளை அவங்க புரிஞ்சு நடந்துக்குவாங்க, சரிங்களா? மற்றவங்கள்ட்ட சொல்கிறீங்களோ இல்லை, தன்னோட ஒய்ஃப்கிட்ட எதையுமே வெளிப்படையாக சொல்லணும், பேசணும். அப்போ தான் அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், உங்களையும் அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து இப்போ ஒய்ஃப் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு வேலை இப்போ புதுசாக கைத்தொழிலே செய்கிறாங்க, செய்ய ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருங்க. அவங்கள இன்சல்ட் பண்ணுற மாதிரி நீ போய் பண்ணி கிழிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இன்சல்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? பரவாயில்ல பண்ணு, என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, எனக்கு எனக்கு என் ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்க வந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணுறாங்க, நான் என்னால் பண்ண முடியும், அவங்களால பண்ண முடியாத விஷயத்தை கூட அவங்களால பண்ணி சாதிக்க முடியும், சரிங்களா? ஒரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருங்க, உறுதுணையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தில் அவங்க எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் நீங்களும் ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தீங்கன்னா அவங்க ஈஸியாக எந்த முடிவையும் ஈஸியாக எடுத்துருவாங்க, சரிங்களா? அடுத்து இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா ஒரு ஃப்ரெண்டு போல் ஃப்ரெண்டு மாதிரி இருங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருப்பாங்க, அது மாதிரி கல்யாணம் முடித்தாலும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருந்தீங்கன்னா எதையுமே மனசார பண்ணுனா எந்த எந்த பிரச்சனையே இருக்காது. நல்லது கெட்டது சந்தோஷம் துக்கம் எதைனாலும் மனசார பேசுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போங்க, சப்போர்ட்டிவாக இருங்க. உண்மையிலே வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து இப்போ வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் என்னால் தான் இவ்வளோ பண்ணுறேன், நான் தான் சம்பாதிக்கிறேன், நான் தான் அது வாங்கினேன் இது வாங்கினேன்னு சொல்லிட்டு தற்பெருமை தன்னை தானே பெருமை பேசிக்கக்கூடாது. நீங்கள் யார் குடும்பத்துக்காக பண்ணுறீங்க? குடும்பத்தில் யார் யார் இருக்கா? உங்கள் ஒய்ஃப் இருக்காங்க, உங்கள் பிள்ளைங்க இருக்காங்க, உங்கள் அம்மா இருக்காங்க, உங்களுக்கு தாங்க பண்ணுறீங்க, வேறு யாருக்கும் பண்ணல. அதை சொல்லி சொல்லி காட்டாதீங்க. ஏன்னா அதனால அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி தற்பெருமை பேசிக்கிட்டே இருந்தால் நான் தான் நான் தான் நான் தான் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இது என் குடும்பம், எனக்கு என் பிள்ளைகள் என் பொண்டாட்டிக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருங்க, சரிங்களா? அப்போ தான் அவங்களுக்கும் அவங்க கொஞ்சம் பிடிக்கும், சரிங்களா? அந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும், சரியா? அப்புறம் எந்த ஒரு விஷயத்துலையும் உறுதியாக இருக்கணும். இப்போ ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம்னா அது கன்ஃபார்மாக இந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசிக்கணும். யோசிச்சுட்டு தெளிவான முடிவு எடுக்கணும், கவனமாக பண்ணணும். க கவனமாக தெளிவாக நிதானமாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணணும். அப்போ தான் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கரெக்டாக பண்ண முடியும், சரிங்களா? உறுதி, எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் உறுதியாக இருக்கணும். அந்த உறுதியாக இருக்கிறவங்க பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, என் ஹஸ்பண்ட்டை எது சொன்னாலும் சரி, க அவங்க வந்து கவனம், இந்த விஷயத்த சொன்னோம்னா அவங்க கவனமாக நிதானமாக எல்லாத்தையும் உறுதியாக செஞ்சு முடிச்சிருவாங்க, அவங்க எல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து குழப்பத்தோடு எதையும் இப்போ பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி குழப்பத்தோடு இருக்கவே இருக்கக்கூடாது. எதையும் உறுதியாகவும் நிலையாகவும் முடிவு எடுக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து அந்த வேலையும் வெற்றியாக முடியும், சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா, தன்னோட ஒய்ஃபுக்கிட்ட வந்து பிள்ளைகள்கிட்ட எப்பயுமே சந்தோஷமாக இருப்பீங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அதே தன்னோட ஒய்ஃப் வந்து உங்களை நம்பி தானே இருக்காங்க, உங்கள் கூட தானே இருக்காங்க. குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்காங்க, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் உங்களையும் பார்த்துட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு உங்கள் கூட தானே இருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக பாசமாக பேசுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க, அவங்க கூட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுங்க. ஏன்னா அவங்க அதுதான் நினைப்பாங்க, சரிங்களா? தன்னோட ஹஸ்பண்ட் வந்து நம்மகிட்ட நன் நல்லா பேசணும், பழகணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க, சரிங்களா? மற்ற எல்லாத்துட்டையும் சந்தோஷமாக இருந்துட்டு தன்னோட ஒய்ஃப்கிட்ட வந்து சிடு சிடுன்னு பேசினா அவங்க என்ன எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, சரிங்களா? அதே இது ஒய்ஃப் வந்து வேறு எல்லாத்துட்டையும் நல்லா பேசிட்டு உங்ககிட்ட வந்து சிடு சிடுன்னு ஒதுங்கி ஒதுங்கி போனால் அவங்க எவ்வளோ நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களா? அது மாதிரி இப்போ அவங்களே புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் அன்பாக பேசுங்க, பழகுங்க. அவங்க வந்து உங்க கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்லாம் நினைக்க மாட்டாங்க. கொஞ்சம் பேசுகிறத கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அவங்கக்கிட்ட ஆறுதலாக கொஞ்சம் அன்பாக பேசினாலே அதே போதும், அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அதுவே, சரிங்களா? அது அவங்கள கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அவங்களோட சூழ்நிலை, அவங்க நல்லா இருக்காங்களா, உடம்பு முடியாமல் இருக்காங்களா, சாப்பிட்டாங்களா சாப்பிடல அப்படின்னு சின்ன சின்ன விஷயத்தில் வந்து அவங்கள வந்து சந்தோஷம் பார்த்துக்கங்க, கவனிக்கங்க, அக்கறையாக பார்த்துக்கங்க.
மற்றவங்க முன்னாடி வந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவங்கள எதுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, சரிங்களா? விட்டு கொடுக்காம இது என் ஒய்ஃப், நான் அவள் செய்யறது கரெக்டாக தான் இருக்கும், அவங்களுக்கு உறுதுணையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே யாருக்காகவும் அவங்களுக்கு விட்டு கொடுக்காதீங்க. அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பொறுமையாக கேளுங்க. கே கேட்டால் தான் அவங்களுக்கும் ஒரு பரவாயில்ல நம்ம ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, அவங்களும் நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ஒரு முடிவு எடுக்கலாம். கேட்காதவங்களுக்கே உனக்கு ஒன்றும் தெரியாது, உன் வேலையை பாரு அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. அவங்கள்ட்டையும் ஒரு சில விஷயங்கள் வந்து கலந்து அவங்க அவங்க சொல்கிறதையும் கேளுங்க. என்ன பண்ணாலும் அவங்கள்ட்டையும் முடிவு எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு உரிமை உரிமை கொடுங்க. அவங்களும் சொல்கிற வேலையை அவங்க சொல்கிறதையும் நீங்கள் காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க, சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்கள எந் எந்த ஒரு சூழ்நிலையும் விட்டு கொடுக்காதீங்க. எப்போதுமே அவங்க கூடவே இருங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் என்னென்னா, இப்போ வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம், இல்லை ச வீட்டில் சண்டையே வந்துருச்சு அப்படின்னா அந்த சண்டை காரணம் நீங்களாகவே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அப்போ என்ன பண்ணணும், ஒய்ஃபாக இருந்தால் சரி விட்டுடலாம். ஒய்ஃப் இப்போ சண்டை வந்துருச்சு அப்படின்னா ஏதாவது தப்பு பண்ணிட்டோம், சரி என்னை மன்னிச்சிட்டு நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கறதுனால பெரிய ஒரு தப்பு இல்லைல்ல. மன் நம்ம வீட்டில் தானே நம்ம ஒய்ஃப்கிட்ட தானே ச மன்னிப்பு கேட்குறோம் அப்படிங்கிறனால ஒரு சின்ன சாரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன் விட்டு இனிமேல் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மனசார சமாதானமாயிடுவாங்க, சரிங்களா? நீங்கள் இல்லை அப்படி நான் பண்ணவே இல்லை அப்படி இப்படின்னு நீங்கள் வீராப்பாக போனீங்கன்னா அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகளும் அதிகமாகி போகும். இப்போ ஒரு மன்னிப்பு கேட்கறனால அந்த குடும்ப பிரச்சனையும் முடிஞ்சிடும், அவங்களும் சந்தோஷமாயிருவாங்க. அந்த ரெண்டு பேத்துக்கு இருக்கிற மன கஷ்டங்களும் குறைஞ்சிரும், பிள்ளைங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, குடும்பத்தை சந்தோஷமாக கொண்டு போகலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, அவங்க எதிர்பார்க்காத போது அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பண்ணணும்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் அவங்கள சந்தோஷப்படுத்தினா இப்போ அவங்களுக்கு வந்து நிறையா ஆடம்பரம் வாழ்க்கையெல்லாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? பெண்களுக்கு ஒரு தன்னோட ஹஸ்பண்ட் வந்து நம்மக்கிட்ட ச சந்தோஷமாக இருக்கணும், நான் எதிர்பார்க்கும் போது ஏதாவது என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுப்பாங்க, ஏதாவது செய்வாங்க அப்படின்னு சின்ன சின்ன விஷயத்தில் சந்தோஷப்படுத்தினாங்க படுத்தா படுத்தினாவே அவங்களுக்கு அதோட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற எல்லோரும் பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. Okay friends, thank you.